Welcome back to Emily Vino channel. எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய நாளில் நான் ஒரு ஹாப்பியான நியூஸோடு வந்திருக்கிறேன். என்னவென்றால், யூடியூப் சேனல் நடத்தும் கலிஸ்டன், அற்புதம் யூடியூப் நடத்தும் கலிஸ்டன் அவருக்கு 5/9/2025ஆம் ஆண்டு அன்று திருமணம் நடந்தேறியது. இந்த திருமணத்தில் அவர்கள் இருவரையும் நல்ல ஆசிகளோடு வாழ நாங்கள் எல்லோரும் வாழ்த்துவோமாக. அதற்காகத்தான் இதை சொல்லுகிறேன். ஏனென்று சொன்னால், அவரை நல்லபடி நாங்கள் எல்லோரும் வாழ்த்துவோம். 5/9/2025ஆம் ஆண்டு அன்று கனடா கந்தசாமி கோவிலில் நடைபெற்ற திருமண விழாவில் இணையர்களான கலிஸ்டன் தம்பதிகள் இமயம் போல வளர்ந்து, இமை போல வாழ்ந்து, என்றும் இணை பிரியாமல் இன்பமாக என்று என்றும் நூறாண்டு காலம் மகிழ்வுடன் வாழ எங்கள் இனிய திருமண வாழ்த்துக்கள் இவ்விருவருக்கும் உரித்தாகட்டும். எங்கள் குடும்பமாகவும் யூடியூப் சேனல் சார்பாகவும் இவர்களை வாழ்க வாழ்க என்று வாழ்த்துகிறேன். Emily Vino குடும்பம். பாய்.